இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் சிவபெருமான். அவர் இரக்கத்தின் சின்னமாக விளங்குகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதில் அழித்தல் தொழிலை ஏற்று இருப்பவர் சிவபெருமான். ஆனால் இவரை எளிதில் மகிழ்விக்க முடியும். பயத்தை போக்க சிவமந்திரங்களை படிக்கலாம். சிவமந்திரத்தை உச்சரிப்பதால் நோய்களிலிருந்து விடுபட முடியும். பயம் மற்றும் கவலைகள் பறந்துவிடும். இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதால் வெற்றியும் காரிய சித்தியும் வாய்க்கும். ஒரு மனிதனின் ஆழ்மனது வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்க சக்தி சிவ மந்திரத்திற்கு உண்டு. உடல், மனம், ஆன்மா என்று சகலத்தையும் சுத்தம் செய்யும் தன்மை இந்த மந்திரங்களுக்கு உண்டு. மனித வாழ்வில் அன்றாடம் கடந்து வரும் மன அழுத்தம், சோர்வு, தோல்வி, புறக்கணிப்பு மற்றும் இதர எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை போக்க இந்த மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தனிநபர் உடலிலும் மனதிலும் மிகவும் சோர்வாக, விரக்தியாக, ஆற்றலிழந்து இருக்கும் பொழுது சிவ மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். பிறந்த ஜாதகத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றலை போக்கும் சக்தி சிவமந்திர ஜபத்திற்கு உண்டு. சிவபெருமானுக்கு பல மந்திரங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு தனி நன்மைகள் உண்டு. அவற்றில் மிகவும் முக்கியமாக சக்தி வாய்ந்த மந்திரங்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாட்சர சிவ மந்திரம். சிவபெருமானை போற்றுவதில் இந்த மந்திரம் அனைவராலும் அறியப்பட்டது. நான் சிவபெருமானை வழிபடுகின்றேன் என்பது இதன் பொருள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு உச்சரிப்பதால் உங்கள் உடல் புனிதம் அடைகிறது. உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. ருத்ர மந்திரம். இறைவன் சிவபெருமானின் ஆசிகளை பெற இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது ஒரு விருப்பத்தின் நிறைவேற்றத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அந்த விருப்பங்களை மனதில் நிறுத்திக் கொண்டு இந்த மந்திரங்களை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் உச்சரிக்கலாம். ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே. சிவ காயத்ரி மந்திரம். நம்முடைய மதத்தில் காயத்ரி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். சிவ காயத்ரி மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. மன அமைதிக்காகவும் இறைவன் அருளை பெறவும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவனுடைய தியான மந்திரம். இந்த மந்திரமானது நாம் செய்த எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை விடுவிக்க கோரி இறைவனிடம் கேட்பது போல பொருளை கொண்ட மந்திரம். கரச்சரண கிருதம் வாக்காயஜம் கர்மஜம் வா சிரவண நயனஜம் வா மானசம் வா பராதம் விகிதம விகிதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ.
கரச்சரணகிருதம் வாக்காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவணநயனஜம் வா மானசம் வா பராதம் விகிதம விகிதம் வா சர்வமேதத் க்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. மகா மிருத்யுஞ்சய மந்திரம். அழிக்கும் கடவுளாக சிவபெருமான் இருப்பதால் மனிதனின் இறப்பு குறித்த பயத்தை போக்கவும் அவரே உரியவர். ஆகவே மகா மிருத்யுஞ்சய மந்திரமான இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நம்முடைய பயம் அனைத்தும் நீங்கும்.
ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
ஏகாதச ருத்ர மந்திரம். இது 11 மந்திரங்கள் அடங்கிய ஒரு ஜபமாகும். இறைவன் சிவபெருமானை வெவ்வேறு வடிவங்களில் வழிபட இந்த மந்திரங்கள் பயன்படுகிறது. வருடத்தில் உள்ள மாதங்களை குறிக்கும் ஒரு மந்திரமாக இது விளங்குகிறது. நீங்கள் பிறந்த மாதத்திற்கான மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதால் நல்ல பலனை பெறலாம். ஆனால் எல்லா 11 மந்திரங்களையும் சேர்த்து சொல்லலாம். சிவராத்திரி அன்று மகாருத்ர யஜ்ஞம் நடைபெறும் பொழுது இந்த 11 மந்திரங்களை உச்சரிப்பது மிகுந்த பலனை தரும். மேலும் அன்னாபிஷேக தினத்தன்றும் இதை கூறலாம்.
ஓம் ஹம் ஹம் சத்ருஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத்மஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வமங்களாய பிங்களாய ஓம் நமஹ.
கட்டாயம் உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உங்களுக்காக இன்றைய தினம் தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.